Chennai நந்தனத்தில் 48வது புத்தக கண்காட்சி திருவிழா இன்று மாலை தொடங்க உள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன். தற்போது 48வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனத்தில் இன்று மாலை தொடங்க இருக்கிறது. அங்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்து சொல்லலாம்.
எங்கெல்லாம் ஒரு நூலகம் திறக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்பார்கள் மூதறிஞர்கள். அந்த வகையில் சென்னை நந்தனத்தில் இருக்கக்கூடிய YMCA மைதானத்தில் இன்று மாலை 48வது புத்தக காட்சி திருவிழா என்பது துவங்க இருக்கிறது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் இந்த திருவிழா என்பது துவங்க இருக்கிறது. ஆகவே இன்று முதல் துவங்கக்கூடியது வருகிற ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வரை இந்த புத்தக திருவிழா என்பது சென்னையில் நடைபெற இருக்கிறது. உலக அளவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இந்த 17 நாட்கள் என்பது மிக முக்கியமானது. கிட்டத்தட்ட 1 லட்சம் தலைப்புகளில் 1 கோடி புத்தகங்கள் வரை இங்கு காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எந்தெந்த வகையில் புத்தகங்கள் வாங்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்று மூத்தவர்களிடம் இளையவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இங்கு பல புத்தகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் 3 வயது குழந்தைகள் தொடங்கி 90 வயது மூத்தவர்கள் வரை படிப்பதற்கான அனைத்து வகையான புத்தகங்களும் இருக்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் செந்தில் தற்பொழுது காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். குழந்தைகளுடைய காமிக்ஸ் புத்தகங்கள், இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் துவங்கி, விளையாட்டு கதைகள் துவங்கி, வரலாற்று கதைகள் துவங்கி, உலக தலைவர்களுடைய எழுத்துக்கள், உலக தலைவர்களுடைய கருத்துக்கள், அதே போன்று சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கருத்துக்கள், அதே போன்று தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்டவர்களுடைய புத்தகங்கள், அதே போன்று இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான பெண் போராளிகள் என பல எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள், பல போராளிகளுடைய புத்தகங்களும் இந்த இடங்களில் இடம்பெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்று துவங்கக்கூடிய இந்த புத்தக காட்சி திருவிழா என்பது 900 அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 1, 2 அல்ல, 900 அரங்குகள் அமைக்கப்பட்டு புத்தக திருவிழா என்பது இன்று மாலை துவங்குகிறது. இதற்கான ஏற்பாடுகளில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் சங்கங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களிடம் கேட்கலாம். நம்மிடையே தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்களுடைய சங்கத்தின் பொதுச் செயலாளர் முருகன் இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த ஆண்டு 20 கோடி ரூபாய் அளவிற்கான புத்தக விற்பனை இருந்தது. இந்த ஆண்டு எத்தனை கோடி ரூபாய் அளவிற்கான புத்தக விற்பனை எதிர்பார்த்து திரும்ப அமைச்சிருக்கீங்க? எவ்வளவு மக்கள் எதிர்பார்க்கிறீங்க வருவாங்க?
சார், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமான புதிய புத்தகங்கள் வெளிவர அதிகமான காத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பதிப்பாளர்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு ஆண்டியவே வந்து பிரத்யேகமாக அதிகமான புத்தகங்களை வெளியிட காத்து கொண்டிருக்கின்றார்கள். அது வாசகர்களுடைய வரவேற்புக்காக இன்று மாலை காத்து கொண்டிருக்கின்றது. எனவே கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சுமார் 30 கோடி ரூபாய் அளவுக்கு புத்தக விற்பனையாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய வாசகர்கள் அதிக அளவில் கூடிக்கிட்டே இருக்காங்க. வாசகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய சங்கம் சார்பில்?
அதாவது எங்களுடைய வாசகர், நாங்கள் வந்து 48வது ஆண்டை நாங்கள் தொற்றிருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் வாசகர்கள் தான். அந்த வாசகர்களுடைய வரவேற்பு இல்லைன்னா இந்த எங்களுடைய இந்த தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. எனவே இன்னும் புத்தகங்களை அவர்கள் மேலும் மேலும் வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுபோல் அந்த புத்தகங்கள் வாங்க முடியாதவர்கள் இந்த புத்தகங்களை பார்த்து விட்டாது தமிழ்நாடு அரசுடைய பொது நூலகங்களுக்கு சென்று நூல்களை படிக்க வேண்டும் என்பது ஆவா.
பள்ளி குழந்தைகளை வருவதற்கான என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? அதே நேரத்தில் புத்தக விற்பனையில் எத்தனை சதவீதம் தள்ளுபடிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
அதாவது நம்ம வந்து பள்ளி குழந்தைகளுக்கு சுமார் 10 லட்சம் டிக்கெட்டுகள் வரைக்கும் மேலே வந்து இலவசமாக கொடுத்துருக்கோம். அதாவது கட்டணமில்லா நுழைவுச்சீட்டை வழங்கியிருக்கோம். மேலும் அவர்கள் வந்து அவர்களுடைய அடையாள அட்டையை காண்பித்தால் உள்ளே அனுமதிப்பதற்கும் அனுமதி கொடுத்துள்ளோம். மேலும் குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வாங்குவதற்கு அவர்களுக்கு 10% தள்ளுபடி உண்டு. அதுபோல் நூலகங்களுக்கு அவர்கள் புத்தகங்கள் வாங்கினால் அந்தந்த பதிப்பகங்கள் சார்ந்து கூடுதல் கழிவுகள் கொடுப்பதற்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
பள்ளி குழந்தைகளுக்கு மட்டும் அந்த 10% தள்ளுபடி, மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி?
பொதுவாகவே வாசகர்களுக்கு அனைவருக்குமே அந்த 10% தள்ளுபடி உண்டு. மேலும் நூலகங்களுக்கு என்று வாங்கினால் அந்தந்த பதிப்பு உரிமையாளர்கள் கூடுதலாக கழிவுகள் வழங்குவார்கள்.
கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு அதிக அளவில் வாசகர்கள் வருவார்கள். ஆனால் பொங்கல் தினம் கடந்த ஆண்டுகள்லாம் இருக்கும் பொழுது இங்கே புத்தக திருவிழா நடைபெற்றது. இந்த ஆண்டு முன்கூட்டியே முடிப்பதற்கான காரணம் என்னவா அமைந்திருக்கு?
இது ஒரு காரணத்தை நான் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, கொரோனாவுக்கு முன்பாக நாங்கள் புத்தக காட்சியை பொங்கல் புத்தக திருவிழாவோடு புத்தக காட்சியாக நடத்தப்பட்டது. இந்த கொரோனாவிலிருந்து வெளிநாட்டில் வரக்கூடிய தமிழர்கள், புத்தக வாசிப்பாளர்கள், நேசிப்பாளர்கள் வருவது கொரோனாவுக்கு பிறகு குறைந்து விட்டது. அதுபோல் கொரோனாவில் இருந்து இந்த சென்னை வாழ் மக்கள் மாவட்டங்களில் இருந்து வந்துள்ளதால் அவர்கள் பொங்கலை தமிழர் திருநாளாக பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். அவர்கள் வருவதற்குள் நாங்கள் புத்தக காட்சியை நிறைவு செய்வதால் அவர்களால் புத்தகங்களை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பது வாசகர்களுடைய ஒரு கருத்தை முன்வைத்ததின் காரணமாக ஒரு ட்ரையல் பேசிஸ் அந்த ஆண்டு அவர் அந்த வாசகர்களையும் புத்தகங்கள் வாங்கி பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு ட்ரையல் பேசிஸாக இந்த புத்தக காட்சியை நடத்தப்பட உள்ளது.
நாம் பார்த்திருக்கலாம், பொதுச் செயலாளர் முருகன் கூறிய அந்த கருத்துக்களை பார்த்திருக்கலாம். புத்தகம் வாங்குவதற்கு மட்டுமல்ல, வாங்க இயலாமல் இருப்பவர்களும் இங்கு வந்து தலைப்புகளை தேர்வு செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு நூலகங்களுக்கு சென்று அந்த புத்தகங்களை வாசிக்கக்கூடிய அளவிற்கு தான் இருக்கிறது. வாங்க மட்டும் வாருங்கள் என அழைக்கவில்லை, வந்து புத்தக திருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள் என்று அழைக்கிறார் முருகன். ஆகவே இந்த பப்பாசுடைய இந்த ஒட்டுமொத்த கருத்து என்பது சென்னையில் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புத்தக வாசிப்பாளர்களுக்கு அடுத்த 17 நாட்கள் என்பது திருவிழா. அதற்கான ஏற்பாடுகளை தான் தற்பொழுது புத்தக பதிப்பாளர்களும் எழுத்தாளர்களும் விற்பனையாளர்களும் தொடர்ந்து செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். எங்கெல்லாம் புத்தக வாசிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் குற்றங்கள் குறைகிறது. எங்கெல்லாம் அறிவுசார் புத்தகங்கள் வாசிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒவ்வொரு அடுத்த கட்ட படிநிலைக்கு இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கிறது என்பார்கள். ஆகவே போட்டித் தேர்வுகள் துவங்கி குழந்தைகள் படிக்கக்கூடிய காமிக்ஸ் புத்தகங்கள் தொடங்கி முதியவர்கள் படிக்கக்கூடிய ஆன்மீக புத்தகங்கள், சமையல் குறிப்புகள், அதே போன்று அறிவுசார் புத்தகங்கள், அறிவியல் புத்தகங்கள், உலக தலைவர்களுடைய எழுதிய புத்தகங்கள், சாகித்ய அகாடமி விருதுகள் பெற்ற புத்தகங்கள் என உலக அளவில் இருக்கக்கூடிய பிரபல எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் என அனைத்து வகையான புத்தகங்களும் இங்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. இன்று மாலை முதல் இந்த புத்தக வாசிப்பாளர்கள் இங்கு வந்து பங்கேற்று பல லட்ச தலைப்புகள் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி செல்லலாம். புத்தக வாசிப்பு துவங்கக்கூடிய இளைஞர்களும் இங்கு வந்து எந்த புத்தகங்களை வாசித்தால் நன்றாக இருக்கும் என்று எழுத்தாளர்களிடமே நேரடியாக கேட்டு பெறலாம். புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பல எழுத்தாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பல புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கிறது. அனைத்தையும் இந்த அடுத்த 17 நாட்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவிற்கு புத்தக திருவிழா துவங்க இருக்கிறது. ஆகவே சென்னை மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இன்று மாலை இந்த புத்தக திருவிழா துவங்க இருக்கிறது.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.